மகள்ற வாசக்கால் வைப்பு வைக்க போகிறோம். அதாவது நிலை.
நீ போய் மஞ்சள் சந்தனம் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பிடிச்சிருக்கா டோரு? ஆ சூப்பரா இருக்கா. என் மாமியார் வாயிலேருந்து வந்தது பெரிய விஷயம்.
இல்ல இல்ல, அவ்வளோ அழகா இருக்கு எல்லாமே.
அழகா இருக்கா? உங்க பையன் செலெக்ஷன் தான்.
ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதான் நானும் அழகா இருக்கேன்.
ஏய், எங்க சாந்தி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே.
ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome back to Shamili Rajkumar channel. So இன்னைக்கு என்ன அப்படின்னா அப்படியே மங்களகரமா நம்ம சைலுவோட, நான் அப்படிதானே சொல்லுவேன், ஷைலோட ஃபேஷன் கர்வ்ல இருந்து கிஃப்டா கொடுத்த இந்த சாரியும், இவங்க தான் டிசைனர். அந்த ஃபேஷன் கர்வோட சாரி தான் கட்டியிருக்கேன். எதுக்கு கட்டியிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பிக் டே, எங்களோட வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறது. அதனால அம்மா வீட்டுக்கு வந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஒரு ரெடியா போறோம். எஸ், என் அக்காவும் ரெடி ஆயிட்டா. நம்ம ஃபேஷன் கர்வ்ல எடுத்த சாரி இல்லை இது. அவங்க கேரளாக்காரங்க அப்படிதான் இருப்பாங்க. ரியா ஹாய், ஹலோ
தம்பி வர சொல்லுமா ட்ரெஸ் மாத்த. எங்க இருக்கு பையன்?
மா, ரெண்டு பேரும் காலையில ஒரு காமெடி சொல்றேன் இருங்க.
ஆ அண்ணி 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 மச்சான்
அண்ணி வச்சால்
ஐயோ, அண்ணி சொல்லுங்க.
எங்கட ஊர்?
நீங்க இங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, அண்ணி சொல்லுங்க.
இதுல மச்சான் அண்ணி அண்ணி அண்ணிர வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறாங்க.
அண்ணி ஷைலு எடுத்ததா? அழகா இருக்கு.
இந்த எனக்கு இதுதான் பிடிக்குது. எவ்வளோ காலமா தெரியுமா இது வாங்கணும் வாங்கணும்னு கடை கடையா Sir.
my gift. எப்படி சந்தோஷமா?
இந்த நெக்லஸ் வாங்கணும் என்று பட்டியல் பட்டியல்.
நெக்லஸ பேசாதீங்க, வீட்டை பேசுங்க.
ஆ மகள் இப்போ இன்றைக்கு மகள்ற வாசக்கால் வைப்பு வைக்க போகிறோம். அதாவது நிலை.
எங்களோட ட்ரீம் ஹவுஸ்க்கு நிலை வைக்க போறோம்.
ஆ எங்களோட இதில் இன்றைக்கு எல்லாரும் வந்திருக்கோம்.
ஆமா,
சாமி கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் நிலக்கதவு வைக்க போகிறோம். நீங்களும் எங்களோட ஃபங்க்ஷனில் இதை வந்து மகளை மேலும் வளர்ச்சி அடைய வாழ்த்துங்க.
ஜாலியா வாழ்த்துங்கள். நல்லா லக்கியான பிள்ளையார் இவர். எனக்கு பிள்ளையார் தாமரையில ஒரு பொட்டு. ரியா பெரிய மனுஷி, என்ன பண்றீங்க? இன்னைக்கு எங்க போட்டோகிராஃபர் எங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட் சாஜினி, அவங்க தான்
கரைச்சிட்டு சந்தனம்
ஃபேமிலி மெம்பர். நல்லா வருதுப்பா இந்த சந்தனம் ரவுண்டு முடிச்சு வைக்க.
அது
என் ஹஸ்பண்ட் இன்னும் ரெடி ஆகல தான்.
சந்தனம் வச்சிருக்கிறேன். மஞ்சள் தான் மெயின். தேங்காய்க்கு
ஆண்டி குங்குமம் கொடுங்க. எவ்வளவு அழகா வச்சிருக்கேன், என் கண்ணே பட்டுரும் என் பிள்ளையார்.
குங்குமத்தை
மஞ்சள் மஞ்சளும் சந்தனமும் ஒண்ணுதான்.
பவுல் ரெண்டு பவுல் எடுத்துட்டு வரணும் சார்.
அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. பூ வந்து நல்ல பூவா ரெடி. பிள்ளையா ஸ்வீட்டாக வாங்கியிருக்காரு.
இது
உடனே ரெடியா. மாமியாரோட கடமை உணர்ச்சி வந்து.
ஏம்மா, இதை இதை ஓப்பன் பண்ணுப்பா, விளக்கு போடு.
எதுப்பா?
அதை ஓப்பன் பண்ணி
பிடிச்சிருக்கா டோரு?
சூப்பரா இருக்கு.
ஆ, சூப்பரா இருக்கா.
சூப்பரா இருக்கு.
என் மாமியார் வாயிலேருந்து வந்ததே பெரிய விஷயம்.
இல்ல, அவ்வளோ அழகா இருக்கு எல்லாம்.
அழகா இருக்கா? உங்க பையன் செலெக்ஷன் தான்.
அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதான் நானும் அழகா இருக்கேன். ஏய், அக்காவே எங்க வீட்டை
சொன்னா சொன்ன டைம்
சா வச்சிருவோம் உன்னை. அப்படிதான் லேட் ஆகும். ஏன்னம்மா, நாங்க பிஓபி போட்டிருக்கோம்.
Hey, why? Daddy remove, okay.
Yes, Daddy.
நீ போய் வாங்கி வை.
Wait, Daddy.
இலை போடுப்பா. இங்க கொடு. ஆ, கொடுத்துட்டு இலை போடு, இலை போட்டு வைங்க.
அது மேல வச்சிருங்க, டோர் மேல புள்ளியார.
டோர் மேல வச்சிடலாமா?
வெயிட் அது மேல.
ஆ, அதை தான் சொன்னேன். ஆ, வைப்பா. ஆ, சரி, இடம் இருக்குல்ல, அவருக்கு இடம் இல்லாததா?
வைங்க சொல்லுங்க.
விரிச்சு விடுப்பா, விரிச்சு விடுப்பா.
அடுத்தது
செருப்பு பாதி வை. ஆ, வச்சிரு. இல்ல, இருக்குது, போதும் போதும்ப்பா. சரி போடு, சொல்ற மாதிரி போடு. ஏம்மா, அதுல நெட்டா போடுமா. கதவுகளுக்கு தான்மா பூஜை பண்றோம்.
என்னது?
அந்த பூவாதான் வாங்கிட்டு வருவாப்பா குதிரையில.
இது பேர் தான் டிஃபெண்டர். இவர் பேரு டிஃபெண்டர்.
சாந்தி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம.
நவதானி பயிர் எல்லாம் வாங்கிட்டு வந்து வாங்க, நீங்க தான் வரணும்.
ஆமா, வாங்க.
என்ன நீங்க ரெண்டு பேரும் மேட்சா சாரி கட்டி நான் சொன்னதுக்கு
மாங்கொத்து மட்டும் வேணும்டா. மா மாமா மாமா.
நீங்க ரெண்டு பேரும் மேட்சா இருக்கீங்க.
சரி, வச்சு வைக்காது.
காட்டு.
எங்க காமிங்கப்பா வைக்கிறதெல்லாம்.
கத்தி வேணும், கத்தி வேணும், அதெல்லாம் எடுத்து
கையில நீட்டி நீட்டி
இதுல வை.
இது இருங்கம்மா, ஃபுல்லா.
தட்டுல வைக்கணும், தனியா வைக்கணும். நீங்க அந்த தட்டு எடுத்துட்டு வந்துருங்க, அழகா இருக்கும்.
காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட கல்லு.
ஓ,
எனக்கு தெரியாது.
பார்த்த நீ.
உண்மையாவே வா.
இதெல்லாமே இதெல்லாமே வந்து கீழே வைக்கிறது வாசக்கால்ல.
இச்சியா இச்சியாடா கண்ணா.
காத்து இப்பதான்டா வரும். இங்க வாங்க. சந்தனா.
அஜா அஜா, what is this Ajja? What is this Ajja? பாத்து பாத்து.
ஆ, மாடு. ஆ, காட்டுங்க காட்டுங்க, அப்படி காட்டுங்க. கீழே வச்சு, கீழே வச்சு. Come come this way.
சின்ன பிள்ளைகளுக்கு போர் அடிக்குது.
சரி சரி சரி, நீங்க பொறுமையா சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
Still sleeping? Yes.
Fashion ஹேரா எங்க மாமியார் வந்து. Aunty curve. ஆ curve curve curve. எப்ப பார்த்தாலும் திட்டு நான் வாங்குவேன் இவர்கிட்ட.
கிட்ட கூப்பிடுறா.
அங்க போய்.
ஓ, அதான் கூட்டு.
ஆ, அப்படிதான்.
பக்கா இல்ல, இந்த பக்கம் பாருங்க, கேப் வேஸ்டா போயிருக்கும்.
கட் பண்ணிட்டு இருந்தோமா அவ்வளவுதான்.
பக்கா பக்கா.
இந்த பிள்ளையார கையில வச்சுக்க, விளக்கை ஏத்திட்டு போ சாமி.
பிள்ளைய எடுத்துக்கலாமா? அது இருக்கணுமாமா?
அவ்வளவுதான்.
கேப் இல்லாம கரெக்டா சுகர் அமைச்சு வச்சுட்டாங்க.
அதே மாதிரி அங்கே வாங்கம்மா. இன்னும் யாரு உள்ள போயிடு, உள்ள போயிடு.
உள்ள போயிடுங்க.
பிரியமா போ, சைடு போங்க, உள்ள போங்க.
இருக்கிறவங்க.
எல்லாரும் இங்க வாங்க.
பக்கம் உட்காந்து வீட்டுக்கு அந்த பக்கம்.
எடுத்துக்கோங்கப்பா எல்லாரும்.
வாப்பா.
சைலஜா வர சொல்லுங்க. ஆ, வந்துட்டு போ மறுபடியும்.
மகாராணிக்கு வேர்க்குது.
நித்திரையெல்லாம் இல்லை, லேட்டாக தான் இன்னைக்கு எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சிச்சு. இன்னைக்கு நல்லா தூங்குனாங்க. சரி வாங்க கீழே போலாம்.
ஃபைனலா எங்க ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு வந்தாச்சு. We are so happy. எங்களோட சேர்ந்து நீங்களும் எங்க வாசக்கால் ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Take care, bye bye.
அதுக்கப்புறம் ஒண்ணு சொல்லிடலாம்.
என்ன ஃபேஷனுக்கு?
இல்ல இல்ல, உன் குடி போற தினத்துக்கு நான் இருக்க மாட்டேன், அதான் கேட்பாங்க.
ஆமா ஆமா, என் அக்கா வந்து ஃபேஷன் கர்வ் ஓப்பனிங்க்கு போறதுனால குடிப்போடுற அன்னைக்கு இருக்க மாட்டா. அது அப்புறம் உங்க அக்காவுக்கும் உங்களுக்கும் சண்டையா, ஏன் கூப்பிடல, இப்படி பண்ணிட்டீங்க அப்படிலாம் கமெண்ட்ஸ் வரும். அதெல்லாம் தவிர்க்கவும் தவிர்க்கவும்.
தவிர்க்கவும்.
ஒ- எங்க அக்கா குடி போற போது எங்க அம்மா ஸ்ரீலங்கால இருந்தாங்க, அப்பா அம்மா. இப்ப அவ வந்து போறதுக்குள்ள நான் கேப்சர் பண்ணிட்டேன் அவளை வீடியோ. ஸோ கைஸ் தப்பா நினைச்சுக்காதீங்க. பாய் பாய்.
பாய் பாய்.